வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Hamas அமைப்பை சேர்ந்த மிக முக்கியமான ஒருத்தர் இந்தியாவை பற்றி சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. அது என்னன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே காசா வாரோட இப்போதைய ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அதை பற்றியும் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இருபத்தஞ்சு நாட்களை கடந்துருச்சுங்க காசா வார் ஆரம்பிச்சு. எப்படி ஸ்பீடாக போயிருக்கு பார்த்தீங்களா? ஆனால் இத்தனை நாட்களும் அங்கே கொத்து கொத்த பிணங்கள் மட்டும் விழுந்துக்கிட்டு இருக்கு. அதில் விழுற பிணங்களில் பாதிக்கு பாதி அப்பாவி குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க உடல் சிதறி எங்கே உயிர் இழந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்காத காட்சிகள். இந்த காசாவுக்குள்ள இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் தரைவழி தாக்குதலை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் செய்திகளை மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, அந்த காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பீரங்கி டேங்குகள் இருக்குல்ல, அது எல்லாம் அப்படியே காசாக்குள்ளே புகுந்துருக்குங்க. எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. வாகனங்கள் போயிட்டு இருக்க வேண்டிய சாலைகளில் பீரங்கி டேங்க்லாம் உள்ளே போய்கிட்டு இருக்கு. அங்கே ஒன்று ரெண்டு கிடையாதுங்க. israel வசம் இருக்க டேங்கிகள் இருக்குல்ல, அதில் பெரும்பாலான டேங்க்ஸை இங்கே பார்க்க முடியுது. எங்கே பார்த்தாலும் சுற்றி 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 அட்டாக் பண்ணுறதுக்கு வெறி கொண்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கு ஒன்று ஒன்றும். இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா மக்களை பெருசாக பார்க்க முடியல. ஆனால் அங்கே இருக்க கட்டடங்களுக்குள்ள உயிருக்கு பயந்த மக்கள் அங்கே தஞ்சம் அடைஞ்சிருந்து அந்த இடங்கள்ல HAMAS அமைப்பினர் இருக்காங்கன்ற செய்தி இவங்களுக்கு தெரிய வந்து இவங்க ஈவு இறக்கமே பார்க்காம HAMAS மேலே இருக்க கோபத்தில் அட்டாக்கை பண்ணிட்டாங்கன்னா அந்த கட்டடங்களுக்குள்ளே இருக்க மறைஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்க மக்களோட உயிர்களும் சேர்ந்து பறிபோகும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோமே நம்பர்ஸ்லாம், இந்த இருபத்தஞ்சு நாட்களில் எவ்வளோ பேர் இறந்துருக்கான்னு சொல்லிட்டு, இது இன்னும் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லாமல் போயிடும். இந்த காட்சிகள் தான் இப்போ உலகளாவிய ஊடகங்களில் தலைப்புச் செய்திகளை அலங்கரிச்சிட்டு இருக்க பிரதான காட்சிகளாக இருக்குது. நாம சரி வீரர்கள் மட்டும்தான் உள்ளே போயிருப்பாங்க தரை வழி அப்படின்னு அசியூம் பண்ணிட்டு இருந்தோம். பட் பீரங்கி டேங்க்ஸை இந்த ராட்சச படையை உள்ளே இறக்கியிருக்காங்க. அண்ட் மோரோவர் பதினோராயிரம் டார்கெட்ஸ் அடிச்சிருக்காங்களாம். நினச்சி பார்க்க முடியுதா? இதுதான் பீரங்கி டேங்க்ஸ் உள்ளே போச்சுன்னா நிலமை. ஒரு நாளில் உங்களால் அதிகபட்சம் ஒரு நானூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது இவ்வளோ வரைக்கும் டார்கெட்ஸ் அச்சீவ் பண்ண முடியும். ஆனால் பதினோரு டார்கெட்ஸை அடித்து காலி பண்ணி அதை இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு மூர்க்கத்தனமான தாக்குதல் அங்கே முன்னெடுக்கப்பட்டு இருக்க யோசிச்சு பாருங்க. அந்த பீரங்கி டேங்க்ஸ்லாம் காசாக்குள்ளே போகிறத பார்க்கும் போதே நம்மளுக்கு கோலம் நடுங்கி இருக்கும். அப்போ அங்கே எவ்வளோ உயிர் பலிகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அண்டை நாடுகள் இப்போ வெகுண்டெழ ஆரம்பிச்சிருச்சுங்க.
இஸ்ரேலோட இந்த தாக்குதலுக்கு கடுமையான கண்டனத்தை மூன்று நாடுகள் பதிவு பண்ணியிருக்கு. முதற்கட்டமாக ஒன்று ஈஜிப்த், இன்னொன்று ஜோர்டன், இன்னொன்று சவுதி அரேபியா. இவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க, israel பண்ணிட்டு இருக்கிறது அடாவடித்தனம்னு ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. மனிதாபிமானமற்ற செயல்முறையா நாங்கள் இதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இஸ்ரேலோட சர்வதேச சட்ட மீறலாகவும் இந்த நடவடிக்கைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா அந்த கண்ட்ரிஸ்லாம் அஃபிஷியலாக சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு ஒன்று தோணலாம், ஏன்பா இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் கண்டிப்பாக இஸ்லாமிய மக்கள் சார்ந்து தான் அவங்க அபிமானத்தை தெரிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, இதை பொறுத்த வரைக்கும் நம்ம மத அடிப்படையில் பார்க்க வேண்டாம், உயிர்கள் அடிப்படையில் மட்டும் பாருங்க. எந்த மதத்தவராக இருந்தாலும் செத்தா பணம் தான், அவங்களுக்கும் தனித்தனி குடும்பங்கள் இருக்கும். இதை இங்கே நம்ம பொருத்தி பார்த்தா மட்டும்தான் எல்லாத்தையும் மத கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ அந்த நாடுகள் கண்டனம் பதிவு பண்ணியிருக்கிறது உயிர்கள் சார்ந்து தானே தவிர மதம்ன்ற ஒரே காரணமாக மட்டும் இருக்க வாய்ப்பில்லை. ஏன்பா இவ்வளோ தூரம் நடந்துகிட்டு இருக்கு, மனிதாபிமானமே இல்லாமல் தாக்கப்பட்டு அங்கே பல உயிர்கள் பறி போயிட்டு இருக்கு, ஐநா என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கேள்விக்கு உங்களுக்கே பதில் தெரிஞ்சிருக்கும் மக்களே. இந்த ஐநாவோட பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ கட்டரஸ் ஒரு விஷயத்த சொல்ல போயிட்டு israel டைரக்டா அவர் பக்கம் திரும்பிட்டு, நீங்க ஒழுங்கா சொன்னதுக்கு மன்னிப்பு கேளுங்க, இல்லைன்னா ராஜினாமா பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்படின்னாப்பா சொன்னார்னு கேட்டீங்கன்னா, பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுறாங்க, israel விதிகளை மீறுது, israel இது போலாம் பண்ணக்கூடாது, அப்பாவி பொதுமக்களை கொல்றீங்க, அங்க உங்களோட முக்கியமான டார்கெட் HAMAS தான் இல்லைன்னு சொல்லலை, பட் அப்பாவி பொதுமக்களை நீங்க எப்படி கொல்லலாம் அது இதுன்னு அந்த மனுஷன் மனசுக்குள்ள இருந்த எல்லா வார்த்தைகளையும் வெளிப்படையா சொல்லிட்டாப்புல. அவ்வளவுதான், அங்க வெடிக்க ஆரம்பிச்சது israel. நீங்க மட்டும் மன்னிப்பு கேட்கல, ராஜினாமா பண்ணுங்க, நீங்க பயங்கரவாதத்தை சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது அது இதுன்னு அந்த மனுஷன் மேல பயங்கரமா கருத்துக்களை வீச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல ஆண்டோனியோ கட்டரர்ஸ் நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு விளக்கம் கொடுக்க வந்துட்டாருங்க. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. இதெல்லாம் கடந்து இப்போ வந்தீங்கன்னா இந்த ஒருத்தர் ராஜினாமாவே பண்ணிட்டார். எதுக்காக நினைக்கிறீங்க? இந்த மனிதாபிமானம் இல்லாத தாக்குதல்கள் காசா முழுக்க முன்னெடுக்கப்பட்டு இருக்கல israel படையால, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுதான் இந்த மனுஷன் ராஜினாமா பண்ணிருக்காரு. ஏன்பா அவ்வளோ பெரிய ஆளா அவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு தூரம் பேசிட்டு இருந்தோம்ல யுனைடெட் நேஷன், அதுல இருக்க முக்கியமான ஒரு செக்மெண்ட் தான் ஹியூமன் ரைட்ஸுங்க. இந்த யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் பாடியோட டைரக்டரா இருந்தவர், பாஸ்டன்ஸ் தான் சொல்லணும், டைரக்டரா இருந்த கிரைக் மாக்கிபர் அவர்கள், இவர் ஒரு கடிதத்தை எழுதி, ராஜினாமா கடிதத்தை எழுதி ஐநா தலைமைக்கு அனுப்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் என்னால் அந்த பதவியில தொடர முடியாதுங்கன்னு சொல்லிட்டு. என்ன நம்ம காரணம் சொல்லியிருக்காப்புல, இது வரைக்கும் எட்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க இந்த காசால கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல பெரும்பாலும் அப்பாவி பொதுமக்கள் எல்லாருமே. நாம ஐநான்ற ஒரு அமைப்பை நடத்திக்கிட்டு இருக்கிறது உலக அமைதிக்காக தான். ஆனால் அங்கே நடந்துட்டு இருக்கிறத நாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஐநா மேலேயும் மேற்குலக நாடுகள் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை, அதிருப்தி ஏற்பட்டுருச்சு, நீங்களாம் போற நிறுத்துற மாதிரி தெரியல, ஸோ இதனால நான் இங்கே இருக்க விரும்பல, ராஜினாமா பண்றேன்னு இவர் போல்டார் முடிவெடுத்து அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருக்காருங்க. ஸோ உலகம் முழுக்க இப்போ இவரோட ராஜினாமா செய்தி தான் பெரிய செய்தியாக வலம் வந்துட்டு இருக்கு. இந்த செகண்ட் உயிரோடு இருக்கிற காசா மக்கள் அடுத்த செகண்டை உயிரோடு இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அது அவங்களுக்கே தெரியல. அந்த அளவுக்கு நிச்சயமற்ற வாழ்க்கையில தான் அந்த மக்கள் இருக்காங்க. நீங்க நினைக்கலாம், ஏப்பா இன்னைக்கு நைட்டு தூங்கினா காலைல எழுந்து போமா, நமக்கே நிச்சயமற்ற வாழ்க்கை தான், அதுவே தெரியாது, அப்படிதானே அவங்களுன்னு சொல்லிட்டு. மக்களை நீங்க அமைதியான சூழல்ல இருந்து மரணத்தை தள்ளி போடுறது வேற. ஆனா இவங்க நினைச்சாலும் மரணத்தை தள்ளி போட முடியாது. அந்த இடத்துல ஏவுகணை ஒண்ணு வந்து விழுந்துனா முடிஞ்சு போயிடுச்சு. அங்க இருக்க ஒட்டுமொத்த மக்களும் பிணங்களா கிடக்க வேண்டியதுதான். இப்போ நீங்க பாக்குற இந்த ஒரு போட்டோ நான் காட்டுற ஒரு உதாரணங்க. காசா முழுக்க இப்போ இதுதான் நிலைமை. அங்க இருக்க மக்கள் இப்போ என்ன பண்றாங்கன்னா, இந்த தொடர் தாக்குதல்களை உயிரிழக்கிறாங்களே அவங்களோட உறவினர்கள் அவங்களோட சடலங்களை அப்படியே தெருவோரமாக போட்டு அங்கிருந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. கைகளை வானத்தை நோக்கி தூக்கினபடியே கடவுளே உனக்கு இரக்கம் இல்லையான்னு அந்த மக்கள் அப்படி ஆதங்கத்தை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தைங்களை இழந்தவங்க, குட்டி குட்டி சடலங்க, இவ்வளோ பெரிய ஆள்னா ஓகே அடல்ட் நீங்கள் எடுத்துக்கலாம், குட்டி குட்டி சடலங்களை அங்கே பார்க்க முடியுது. குடும்பத்தை இழந்த ஒவ்வொரு உறவினர்களும் அங்கே அவ்வளோ கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த அழு குரல்கள் இருக்குல்ல, இதுதான் காசா முழுக்கவே ரொம்ப ஹெவியாக ஒலிச்சுக்கிட்டு இருக்குங்க. சரி, நாட்கள் போக போக இந்த சத்தம் குறையும் நினச்சா அதிகமாயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு ஏவுகணைகள் வெடிக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கோ அதை விட ஒரு படி மேலதான் அங்க இருக்க மக்களோட அழுகுரல்கள் கேட்டுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பிணங்கள் விழுந்துகிட்டு இருக்கு. அடால்ஃப் ஹிட்லர், இவர் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. இப்போ வரைக்கும் இந்த பூமி கண்ட மிகப்பெரிய சர்வாதிகாரியா பார்க்கப்பட்டுட்டு இருக்க ஒருத்தர். அவரோட வாழ்க்கையில பண்ண பெருங்குற்றமா கருதப்பட்டு இருக்கிறது யூதர்களை அவர் இனப்படுகொலை செஞ்சதுதான். இப்ப நடக்கிறதுல என்னங்க, அந்த டைம்ல அவர் பண்ணியிருந்தாரு பாருங்க, அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட யூதர்களை இனப்படுகொலை பண்ணியிருந்தது. ஸோ இதனாலதான் சர்வாதிகாரின்ற முத்திரை அவர் மேல பெருசா விழுந்திருந்துச்சு. ஹிட்லர் பண்ணது யூதர்களுக்கு எதிராக. ஆனா இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? யூதர்கள் பாலஸ்தீன் மக்கள் சார்ந்து இது போல வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கும் ஹிட்லருக்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகுது? ஹிட்லர் இப்ப இனப்படுகொலை பண்ணதை தான் இப்ப பெஞ்சமின் நெத்தன்யாகு பாலஸ்தீன் சார்ந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காரு. ஏன்னா காசா பகுதியில் வசிக்கிறது பெரும்பாலும் பாலஸ்தீன மக்கள் தான். அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு வேற்றுமே இல்லைங்க அப்படின்ட்டு இந்த காசா வாரில் HAMAS தரப்புக்கு ஆதரவா நிற்பாங்களே பல பேரும் அவங்க போட்டோஸை எடிட் பண்ணி வெளியே பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. யுக்ரைன் ரஷ்யா வார் வெடிச்சப்ப விளாடிமிர் புட்டின் அவர்களை ஹிட்லரோடு கம்பேர் பண்ணி நிறைய போட்டோஸை பார்த்துருந்தோம்ல, அதே சாயலில் தான் இப்போ இவரை ஹிட்லரோடு கம்பேர் பண்ணி நிறைய போட்டோஸை பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நிறைய பேர் எடுத்து ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. பாலஸ்தீன் ஆதரவாளர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட அக்கௌண்ட்ஸ் முழுக்க முழுக்க நீங்க சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட போட்டோவை ஹிட்லரோட தொடர்பு படுத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இருக்கிற பிரச்சனையை என்ன தீர்க்க முடியல, அதுக்குள்ள இன்னொரு பஞ்சாயத்து பெருசா மூள ஆரம்பிச்சிருக்கு. இந்த HAMAS அமைப்பை எதிர்த்து இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம் வெறி கொண்டு தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்களே, இந்த போர்ல இப்ப புதுசா இணைஞ்சிருக்கு ஏமனோட ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் குழு. இப்ப எப்படிங்க இந்த HAMAS அமைப்பினர் இருக்காங்க, இது போல ஏமன் நாட்டுல இருக்கிற ஒரு அமைப்பு தான் ஹவுதி. அதை சேர்ந்த கிளர்ச்சியாளர்கள் என்ன பண்ணிட்டாங்க, israel மேல ஏவுகணை தாக்குதலை நடத்திருக்காங்க. இப்ப எதுக்கு அந்த தாக்குதல் தெரியுமாமா? அவங்களே சொல்லியிருக்க ஒரு விஷயம், பாலஸ்தீன் வெற்றிக்காக தான் நாங்க இந்த தாக்குதல் நடத்தணும், இதுக்கப்புறமும் நாங்கள் நிறுத்த மாட்டோம், தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருப்போம். நீங்க எதுக்காக பாலஸ்தீன் மக்கள் மேல கை வைக்கிறீங்க, அவங்களை எதுக்காக சுட்டு கொன்னுகிட்டு இருக்கீங்க, அந்த ஒரு போரை நீங்க நிறுத்துற வரைக்கும் நாங்க எங்களோட தாக்குதலை நிறுத்த மாட்டோம்னு ஏமன்ல இருந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இப்ப கலந்து எழுந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், இப்படியே ஒவ்வொரு இயக்கமா ஒண்ணு சேர்ந்து ஈரானோட பேக்டிராப்ல எல்லா வேலைகளும் இங்க பண்ண போறாங்க அப்படின்னா israel இன்னும் கடுங்கோபத்துக்கு ஆளாகும். அது ஏற்கனவே நடத்திட்டு இருக்க மூர்க்கமான தாக்குதலே தாங்க முடியல. அவங்க இன்னும் அடுத்த லெவல் போயிட்டாங்கன்னா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். பொதுமக்கள் உயிரிழந்துட்டு இருக்காங்க நூற்றுக்கணக்கில், இது ஆயிரக்கணக்காக மாறும் ஒரு ஒரு நாள் பேஸ்ல சொல்றேன். இந்த காசா வாரில் யாரோட கை இப்போ ஓங்கி இருக்குன்னு உங்களை கேட்டா என்ன சொல்லுவீங்க? israel சோல்ஜர்ஸோட கை தான் ஓங்கி இருக்குன்னு சொல்லிட்டு. அது தப்புப்பா, நாங்க இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கோன்ற மாதிரி HAMAS இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீருக்கடியில் ஒரு ஏவுகணை அவங்க செலுத்துகிற மாதிரியும், அது இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸோட அந்த நிலைகள் இருக்குல்ல கடற்பகுதி சார்ந்து அங்கே போய் அட்டாக் பண்ணுற மாதிரி தான் அந்த வீடியோ அமைஞ்சிருக்குங்க. ஆக்சுவலாக இது இப்போ ஷூட் பண்ணது கிடையாது, பழைய வீடியோ அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா இல்லைங்க இப்போ தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த இஸ்ரேலை காக்கணும் அப்படின்றதுக்காகவே அமெரிக்காவிலேருந்து போர்க்கப்பல்கள்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் அங்கே நிலை கொண்டு நின்றுருக்கு. இந்த எதிரணிகளுக்கு ஃபுல்லாக பயத்தை விதைக்கிறதுக்காக தான் HAMAS அமைப்பினர் இந்த வீடியோ ஷூட் பண்ணி இப்போ வெளியிட்டு இருக்கிறதா அந்த தரப்பு நம்புதுங்க. அப்படி என்ன பெருசாக அந்த வீடியோல இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். HAMAS அமைப்பினரை பொறுத்த வரைக்கும் இந்த தண்ணீர் குழாய் இருக்குல்ல, அதை வச்சு ஏவுகணை பண்ணுறவங்க, வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு வெடிகுண்டு எப்படி கிரியேட் பண்ண நல்லா தெரிஞ்சவங்க. இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் பயன்படுத்துகிற ஆயுதங்கள் இருக்குல்ல HAMAS அமைப்புக்கு எதிராக, அந்த உடஞ்சி போன ஆயுதங்களை எடுத்துட்டு வந்து அதை ஃபுல்லாக ஒன்று சேர்த்து அதை வச்சு ஆயுதம் உருவாக்கி அவங்களுக்கு எதிராக பிரயோகப்படுத்துறவங்க. அப்பேற்பட்ட அந்த அமைப்பினர் தான் நீருக்கடியில் போக வல்ல ஏவுகணைகளை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன மூளைகள்லாம் உள்ள இருக்கு பார்த்தீங்களா? அதை என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேருங்க, இவ்வளோதான் இருக்கு அந்த ஏவுகணை ஒட்டு மொத்தமாகவே. அதை ரெண்டு பேர் தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போயிட்டு கடலுக்குள்ள அப்படியே பயணிச்சுட்டு அந்த ஏவுகணையை அங்கே வச்சு ரிலீஸ் பண்ணி விடுறாங்க. எந்த வித லான்ச்சர்ஸும் கிடையாதுங்க. ஆனால் இந்த ரெண்டு பேர் சேர்ந்து அதை ரிலீஸ் பண்ணி விட்டுறாங்க. அது பாட்டு அங்கே ஏவுகணை கிளம்ப ஆரம்பிக்குது. இது போல வீடியோ தான் இப்போ அவங்க வெளியிட்டிருக்காங்க. ரஃபா எல்லை உலக மக்களோட மிகப்பெரிய பிரார்த்தனை ஒரு இடத்துல குழுமி இருக்குன்னா அது இந்த இடம் தாங்க. ஏன்னா காசால இருந்து, குறிப்பாக வடக்கு காசா பகுதியிலிருந்து மக்கள் பாதுகாப்பாக வெளியேறணும் எகிப்து நோக்கி அப்படின்னா இந்த ரஃபா கிராசிங் பாயிண்ட் தான் ஒரே ஒரு வாய்ப்பு. ஆனால் அதை மூடி வச்சிருந்தாலும் இவ்வளோ நாளா. ஆனால் இப்போ என்ன திடீர்னு மனமாற்றம் ஏற்பட்டிருக்குன்னா இன்னைக்கு வாக்கில் இந்த ரஃபா பார்டர் ஓப்பன் பண்ணப்படலாம்னு ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. அதுவும் இந்த காயம் பட்டிருப்பாங்கள இங்கே இருக்க மக்கள், அவங்களுக்காக மட்டும் இந்த கிராசிங் பாயிண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு israel இசைவு தெரிவிச்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குங்க. ஸோ இன்னைக்குள்ள அந்த பார்டர் ஓப்பன் பண்ணி படிச்சுன்னா பல மக்கள் அங்கேருந்து எஸ்கேப் ஆகலாம், வெளியே உயிரை பாதுகாத்துக்கு வெளியே போக முற்படலாம். அது நடந்தால் நிம்மதி. இது நடக்காததா இவ்வளோ நாள் பெரிய குறையா இருந்துச்சு, இப்போ அது நடந்தால் நிம்மதிங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது உயிர் பயத்தில் மக்கள் குடும்பம் குடும்பமாக பெட்டி படுக்கைகளை தூக்கிக்கிட்டு அந்த ரஃபா கிராசிங் பாயிண்ட்டுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ண படிச்சுன்னா இங்கே இருக்க எல்லாருமே அந்த பக்கம் போகணுன்றதான் அவங்களோட பெரிய டார்கெட்டாகவே இருந்துட்டு இருக்கு. ஆனால் israel மனசு வச்சாதான் இதுக்கு சாத்தியம். ஏன்னா ஆல்ரெடி இந்த பாயிண்ட்டுக்கிட்டேயே ஏவுகணைகள் வந்து விழுந்திருக்கு, தாக்குதல் இது வரைக்கும் நீட்சி அடைஞ்சு போயிருக்கு. இப்போ தகவல் தான் வெளியாக இருக்கு, இன்னைக்குள்ள ஓப்பன் பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். HAMAS அமைப்பு கிட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி இப்போ கிடைச்சிருக்குங்க. என்ன சொல்றாங்கன்னா, எங்ககிட்ட வெளிநாட்டு கைதிகள், இந்த பணைய கைதிகள்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாரையும் இனி வர்ற காலங்களில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய மனமாற்றம். இது போல நடந்தாலே இந்த எஸ்கலேஷன் இருக்குல்ல, அது அப்படியே டீஎஸ்கலேஷனாக மாற ஆரம்பிச்சிடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோடு நாங்கள் மும்முனை மோதலில் ஈடுபட்டுட்டு இருக்கோம். இஸ்ரேலிய துருப்பினரை நாங்கள் கொன்னுட்டோம், எங்களை நோக்கி வந்த அவங்களை நாங்கள் கொன்னுட்டோம், இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வாகனங்களை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு HAMAS சொல்லியிருக்கு. நம்ம சென்னை எக்மோரில் இப்போ ஒரு போராட்டம் நடந்தது, கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, செய்தியாச்சும் கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். வேற எதுக்காகவும் கிடையாதுங்க, பாலஸ்தீன மக்கள் அங்கே கொல்லப்பட்டுட்டு இருக்காங்களே இந்த காசா வாரில், இந்த வார israel நிறுத்தணும்னு சொல்லிட்டு தான் நம்ம சென்னை எக்மோர்லேயே போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடந்துச்சு. இதில் நிறைய இஸ்லாமிய அமைப்பினர்லாம் இருப்பாங்களே, அவங்க கலந்துக்கிட்டாங்க, அந்த அமைப்புகளோட தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க, அப்புறம் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் பல பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் திமுகவை சேர்ந்தவங்க, காங்கிரஸை சேர்ந்தவங்க, அண்ட் மோரோவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்கன்னு பல பேரை கலந்துக்கிட்டாங்க. அந்த கட்சியோட தலைவர் இருக்கார்ல தொல் திருமாவளவன் அவர்கள், அவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ இத்தனை பேரும் சேர்ந்து எழுப்பின ஒரே ஒரு முழக்கம் காசா வார israel நிறுத்தியே ஆகணுன்றது தான். ஏன்னா இவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல வச்சு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இந்த யூதர்கள் முன்னெடுத்திருக்க போராதான் பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு வெகுண்டு எழுந்திருக்காங்க. சென்னையில் மட்டும் இந்த சினாரியோ கிடையாதுங்க, உலகம் முழுக்க இருக்க இஸ்லாமியர்கள் இந்த காசா வாருக்கு எதிரான நிலைப்பாடு தான் எடுத்திருக்காங்க, போராட்டங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்கிரீன்ல தெரியுறாருல இந்த பர்சன் பேரு முசா. இந்த HAMAS அமைப்பு இருக்குல்ல, இதுல வெளி உறவுன்னு சொல்லிட்டு இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இருக்குல்ல, இது சார்ந்த ஒரு பிரிவு இருக்குங்க. அந்த பிரிவோட அலுவலர் இவர் தான். இவர் மிக முக்கியமான சில விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு முக்கியம்னா, HAMAS அமைப்பு இந்தியாவை பத்தி பேசினா எப்படி இருக்கும், மகாத்மா காந்தியை பத்தி பேசினா எப்படி இருக்கும், நினைச்சு பார்க்க முடியுதா? அதான் அவர் பேசியிருக்காரு. அதை பத்தி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. இது ஆக்சுவலாக அந்த காசா வார் அப்படின்றது திடீர்னு முளைச்ச போரா பல பேரும் நினைக்கிறாங்க. இது திடீர்னா முளைக்கல. பல வருஷங்களா பாலஸ்தீன மக்களை, அப்பாவி பாலஸ்தீன மக்களை இஸ்ரேலியர்கள் கொன்று குவிச்சாங்க. இதோட எதிரொலி தான் இப்போ வரைக்கும் இந்த போர் நடந்துகிட்டு இருக்கு. ஆக்கிரமிப்பு எப்படி பொறுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்க நாட்டுக்குள்ள வந்து உங்க நாட்டோட நிலப்பகுதி உங்களுது கிடையாது எங்களுதுன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த மனநிலை தான் நாங்கள் இருக்கோம். பிரிட்டன் ஆட்சியின் கீழே இந்தியா அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. ஆனால் பிரிட்டனோட ஆட்சியின் கீழேயே இருக்கிறதுக்கு இந்தியா விரும்பலை. இதே போலதான் நாங்களும் இருக்கோங்க. எங்களுக்கும் இந்தியா சுதந்திரம் பெற்ற மாதிரியே பெறணுன்ற ஆசை இருக்கு. அதனால தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். சுதந்திரத்துக்காக பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து இந்தியர்கள் போராடின மாதிரியே எங்களோட சுதந்திரத்துக்காக பாலஸ்தீன மக்கள் விடுதலைக்காக இஸ்ரேலர்களை எதிர்த்து கடந்த முப்பது ஆண்டுகளா நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. ஆஸ்லோ ஒப்பந்தம்னு ஒன்று போட்டாங்க அந்த காலகட்டங்கள்ல. அன்னைக்கு எங்களுக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதி எங்களுக்கான நிலங்களை எங்ககிட்ட திரும்ப கொடுக்கறதா சொன்னாங்க. ஆனா ஒப்பந்தத்துல சொன்ன அந்த விஷயத்த இப்ப வரைக்கும் அவங்க நிறைவேற்றவே இல்லை. எங்களுக்கான நிலத்தை அவங்க திருப்பி தரவே இல்லை. அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் இருக்குல்ல, சூப்பர் பவரா இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய டாமினன்ட் கண்ட்ரியா பிரிட்டிஷ் இருந்துச்சு. அவங்களோட கம்பேர் பண்றப்ப இப்ப இருக்க israel ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் அவங்க இந்த அளவுக்கு அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறது எங்களால தாங்க முடியல. தொடர்ந்து நாங்க போராடிக்கிட்டு தான் இருப்போம், விடுதலை கிடைக்கிற வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாத்தோட ஒரு விஷயம் சொன்னாருங்க. உலகப்போர் அச்சம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் தூக்கி நிறுத்துற விஷயமே இதுதான். ஈரானுக்கு முன்னாடியே israel எதிர்ப்பை நாங்க தொடங்கிட்டோம். ஈரானும் எங்களுக்கு இப்ப முழுமையான ஆதரவை தந்துகிட்டு இருக்கு. இந்தியாவும் எங்களுக்கு ஆதரவு தந்தா சிறப்பா இருக்கும்னு அவரே சொல்லியிருக்காரு. அண்ட் மோரோவர் மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி சரியான வழி என்னைக்குமே கடினமான ஒண்ணுதான். அதைத்தான் நாங்களே இப்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியர்களோட நலனை காக்க எங்களை இந்தியா ஆதரிக்கணும்னு அவர் பகிரங்கமா அழைப்பை விடுத்திருக்காரு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்ல ஒருத்தர் கூட சாகவே இல்லைன்னு பல பேரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, மக்களை தயவு செய்து நம்ப வேண்டாம். ஏன்னா israel இராணுவமே இப்போ அதிகாரப்பூர்வமாக ஒத்துக்க ஆரம்பிச்சிருக்கு. இது போல எங்களோட சோல்ஜர்ஸ் இத்தனை பேர் இந்த நாளில் செத்துருக்காங்க, இத்தனை பேர் இந்த வயசுக்கு உட்பட்டவங்க அப்படின்னு அவங்களே அஃபிஷியலாக இப்போ கிளாரிஃபை பண்ணி போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உயிரிழப்பு அப்படின்றது ரெண்டு பக்கமும் இருக்கிறது தெளிவாக தெரியுதுங்க. ஸோ இஸ்ரேலியன்ஸும் அவங்க நம்பர்ஸை சொல்ல ஆரம்பிச்சா எவ்வளோ பேர் இறந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு, இது இதுக்கப்புறம் சூடு பிடிச்சதுன்னா இந்த போர்க்களம் திரும்ப பெரிய நரகமாக மாறணும்ல எந்த மாற்று கருத்த வேண்டாம். ஐநா தலையிட்டும் பிரயோஜனம் இல்லைன்றதான் கசப்பான உண்மையாக இருந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம், கடவுள் மனசை வச்சாதான் விடிவு பிறக்கும் போல இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.